தமிழ் காக்க போர் செய்ய உணர்வு வேண்டும், தமிழ் கொண்டு வாழ்கின்ற கயமை வேண்டாம். அனைவருக்கும் அன்பு நிறை நல்வணக்கம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்று மருவி வழங்கப்படும் பழமொழியை நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். பலரும் பல நேரங்களில் இப்பழமொழியை சுட்டி காட்டுவதை கேட்டிருப்போம். ஏன் நம்மில் கூட பலரும் இப்பழமொழியை சுட்டி காட்டியிருப்போம். நல்ல மாட்டுக்கு ஏன் சூடு வைக்க வேண்டும் என்றாவது நாம் திருப்பி கேட்டிருக்கிறோமா? சங்க காலத்தில் பொன்னை விட, முத்தை விட, மாணிக்க மணிக்கற்களை விட மாடுகளே செல்வமாக மதிக்கப்பட்டன. எனவேதான் திருக்குறளில் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்னும் குறட்பாவில் செல்வம் என்னும் சொல்லை பயன்படுத்தாமல் மாடு என்னும் சொல்லை பயன்படுத்தியுள்ளார் நம் முப்பாட்டன் வள்ளுவர். சங்க காலத்தில் ஆணிரை கவர்தல், ஆணிரை மீட்டல் என்று போருக்கான முன்னெடுப்புகள் மாடுகளை கவர்ந்து செல்வதிலும் அதை மீட்டு வருவதிலும் தான் தொடங்கின. மாடுகளை அடக்குவதை ஏறு தழுவுதல் என்று பெயர் சூட்டிய மாண்பு நம் தமிழினத்திற்குரிய தனிச்சிறப்பாகும். அப்படி இருக்கையில் ரேக்லா ரேஸ் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் மாட்டு வண்டி பந்தயம் பற்றி சங்ககால குறிப்புகளில் குறிப்பிடவே இல்லை. இது இடையில் புகுந்த புதிய பழக்கம். மாட்டை வண்டியில் பூட்டி அடித்து சித்திரவதைப்படுத்தி தார்க்குச்சியால் குத்தி சவுக்கையால் உடல் இழுத்து நுரை தள்ள தள்ள குருதி சொட்ட சொட்ட மாடுகளை கொடுமைப்படுத்தும் கொடுமையை நம் மானத்தமிழன் ஒருபோதும் செய்திருப்பானா? அதை கை கட்டியோ கை தட்டியோ வேடிக்கையும் பார்த்திருப்பானா? சங்ககால எச்சங்களில் மாட்டு வண்டி பந்தயம் பற்றி குறிப்பிடவே இல்லை. ஆனால் ஏறுதழுவுதலை பற்றி கலித்தொகை, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, சிலப்பதிகார காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளன. மாட்டுப்பொங்கல் கொண்டாடி மாடுகளை தன் உறவாய் உணர்வாய் கொண்டாடி மகிழ்ந்த நம் மானத்தமிழன் நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்ற பழமொழியை வழங்கியிருக்கவே முடியாது. அதற்கு ஒரு துளியும் வாய்ப்பில்லை. அப்படி என்றால் உண்மை என்ன? மாடு தன் கால் குழம்பு பதித்து சென்ற சுவட்டினை பார்த்தாலே தெரியும் மாட்டின் தரம் என்ன. இந்த கருத்தை உணர்த்துவதற்காகத்தான் நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று பயன்படுத்தியிருக்க வேண்டும். காலப்போக்கில் சுவடு தேய்ந்து சூடாக மாற அதை நாமும் சொல்லையும் பொருளையும் மாற்றியமைத்து அப்படியே பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். இன்றைய காலகட்டத்தில் நல்ல மாட்டுக்கு சூடு என்பது ஒரு நல்ல மனிதனுக்கு ஒரு சொல் போதும், அவன் திருந்து விடுவான் என்றது. இனி ஏனும் பழமொழி கூறும் நலமொழியை தமிழுக்கு வளநலம் சேர்ப்போம். தமிழெங்கள் உயிர்மை. நன்றி, வணக்கம்.
அழகான எங்கள் 32 செந்தமிழ் செல்லங்களில் பரந்தாமன் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக பேசியிருக்கீங்க.
பழமொழி சுற்றுல ஒவ்வொரு பழமொழிக்கு பின்னாடியும் இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்களுக்கு இந்த இளம் பிள்ளைகள் ரொம்ப அற்புதமாக விளக்கி சொல்கிறாங்க. ஆனால் நீ பேசும்போது உனக்கு பாதி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது, கீழே கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டு வீக்குங்கிற மாதிரி.
ஏசி இவ்வளோ போட்டு வச்சிருந்தா குளிராமல் என்னன்னே பண்ணோம்.
அப்போ ஏசியை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அழகான இந்த இளம் தமிழ் செல்வங்கள் அழகாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பேசுனதுக்கு நடுவர்கள் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு கேட்கலாமா?
ஆ கேட்கலாம்ண்ணே.
யார்கிட்ட கேட்கலாம்? முதல்ல
மார்க் எதுவும் தப்பாக போட்டுறாமல, முதல்ல அண்ணன்ட்டே கேட்டுருவோம்.
மார்க்கை கரெக்டாக போடணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணன்ட்டே கேட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். சொல்லின் செல்வர் அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
நல்ல வேளை உனக்கு 50க்கு 50 போடலாம்னு நினச்சேன், போடலை.
ஐயையோ,
முதல்ல பிள்ளைக்கு அரங்கு நிறைந்த ஒரு பாராட்டு. அற்புதமாக பேசினேன். எனக்கு என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அந்த பழமொழி சுற்றில சொல்லும்போது எது எதற்காக சொல்லப்பட்டது அப்படிங்கிறத ஒரு பாமரனுக்கும் புரிய செய்வது தான் சொலவடைகள் பழமொழி. அதை சரியாக செஞ்சிட்ட. அடுத்த சுற்றுக்கு நான் இப்பயே செலக்ட் பண்ணிட்டேன். அக்கா பண்ணுறாங்களா இல்லையான்னு ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
அழகா அன்பிற்கினிய அண்ணன் அவருடைய மதிப்புரையை கொடுத்துருக்கிறாரு. அடுத்த சுற்றுக்கு என்னை எடுத்துட்டு போறீங்களா அப்படிங்கிறத நம்ம இன்னொரு நடுவர்கிட்ட கேட்கலாமா?
கேட்டுடலாம்.
அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் பரந்தாமன்.
வணக்கம் அம்மா.
சட்டையில் என்னது?
இதுவா என்னது சொல்றது,
என்னத்தை சொல்றது? அது என்ன இருக்குதோ அதை சொல்லு.
என்ன இருக்கோ அதை சொல்லு.
டெடிபியர்.
கரடி, கரடி சட்டையை போட்டு வந்து மாடு பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன்.
கரடி கரடி.
நான் ஒரு குழந்தைன்னு காமிக்கணும்ல எல்லாருக்கும்.
ஓ, நீங்கள் ஒரு குழந்தைன்னு காமிச்சிட்டு இருக்கிற அந்த குழந்தையே நீங்கள் தானா? உண்மையிலே ஒரு குழந்தை இவ்வளவு அழகாக ஒரு தமிழ் பழமொழியை எல்லார் மனசுலையும் சுவடு பதிக்கிற மாதிரி ஆணியில் அரைஞ்ச மாதிரி பேசியிருக்கிறீங்க. நல்ல பேச்சுக்கு ஒரு சுவடு பரந்தாமனுடைய பேச்சு. இப்போ மதிப்பெண் உண்டா இல்லையான்னு தெரிஞ்சிருச்சுல. வாழ்த்துக்கள்.